ஆபிஸ் ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதா நடக்குது கோயில் சாத்தியாச்சு திறந்து நீங்க தரிசனம் காட்டுவீங்களா மத்த நாள் எல்லாருமே கால ஆறு மணி வந்து உட்காந்து வெயிட் பண்றவங்க எல்லாம் உங்க ஆளு வெளியில வந்தோட கதவை சாத்திட்டு போறீங்க யாரை கேட்டு இப்ப கோயில் தேர்ந்து நீங்க தரிசனம் பண்ண வைக்கிறீங்க உள்ளார போயிட்டு வந்துட்டாருல இதுக்கு உள்ளார போறதுக்கு இப்ப நாங்க நாளைக்கு லேட்டா வந்துட்டு உள்ளார போய் பார்க்கணும் விட்டுருவீங்க டெய்லி வரவங்க ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு நீங்க விட்டுருவீங்களா அவர் ஐயா அவர் சிஎம் ஆவே இருக்கட்டும் கோயில் என்ன அவருக்கு என்ன அத்துமீறி வருது அப்படி இருக்கிறவருக்கு அந்த தகுதி வேணும் இல்ல அவர் என்ன அவர் பேர் என்ன சொல்லுங்க ஐயா விடுறதெல்லாம் கிடையாது சரிங்களா இப்ப யாரை கேட்டு நீங்க தரிசனம் பண்ணீங்க இங்க இது என்ன ஒரு ரூல்ஸ் இதான் ஆகாம உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் இதுக்குதான் ஸ்டாஃப் வச்சிருக்காங்களா ஐயா அவர் சங்கடப்பட்டு போறாரு என்னவா பண்ணிட்டு போட்டு அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்லை உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தாரு ஓப்பன் பண்ணி பாக்குறேன் சொல்லுங்க ஐயா திறந்து திறந்து தானே வச்சிருந்தீங்க